திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினொன்றாவது தொகுதி ஆகும். ஆரணி மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகளுள் பன்னிரண்டாவது தொகுதி ஆகும். போளூர், ஆரணி, செய்யார், வந்தவாசி, தனி, செஞ்சி, மயிலம் ஆகிய சட்டசபை தொகுதிகள் இதில் அடங்கும். விழுப்புரம் மக்களவை தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதின்மூன்றாவது தொகுதி ஆகும். இது இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னர் புதிதாக உருவாக்கப்பட்ட மக்களவைத் தொகுதியாகும். இத்தொகுதியானது பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தனித்தொகுதி ஆகும். விழுப்புரம், திண்டிவனம், தனி, விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர் பேட்டை, வானூர், தனி இத்தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகளாகும். கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினான்காவது தொகுதி ஆகும். ரிசிவந்தியம், சங்கரபுரம், கள்ளக்குறிச்சி, தனி, கங்கவள்ளி, தனி, ஆத்தூர், தனி, ஏற்காடு, தனி இத்தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகள் ஆகும். சேலம் மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினைந்தாவது தொகுதி ஆகும். சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, எடப்பாடி, வீரபாண்டி, ஓமலூர் ஆகியவை இந்த தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகளாகும். நாமக்கல் மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினாறாவது தொகுதி ஆகும். நாமக்கல், திருச்செங்கோடு, பரமத்திவேலூர், சங்ககிரி, இராசிபுரம், தனி, சேந்தமங்கலம், தனி ஆகியவை இந்த தொகுதியின் சட்டசபை தொகுதிகளாகும். ஈரோடு மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினேழாவது தொகுதி ஆகும். குமாரபாளையம், மொடக்குறிச்சி, தாராபுரம், தனி, காங்கேயம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு ஆகியவை மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகள் ஆகும். திருப்பூர் மக்களவை தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பதினெட்டாவது தொகுதி ஆகும். இத்தொகுதி இரண்டாயிரத்து ஒன்பது க்கு முன்பு கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவைத் தொகுதி என்று அழைக்கப்பட்டது. திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிசெட்டிப்பாளையம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியது. நீலகிரி மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் பத்தொன்பதாவது தொகுதி ஆகும். இத்தொகுதியானது பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தனித்தொகுதி ஆகும். பவானிசாகர், தனி, உதகமண்டலம், குன்னூர், கூடலூர், தனி, மேட்டுப்பாளையம், அவிநாசி, தனி ஆகியவை இந்த தொகுதியின் சட்டசபை தொகுதிகள் ஆகும். கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுள் இருபதாவது தொகுதி ஆகும். பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது.